මනාප හොයන්න අපේක්ෂකයෝ දිස්ත්‍රික්කය පුරා දුවන්න ගත්තා.
வாக்குகளை பெறுவதற்காக வேட்பாளர்கள் மாவட்டம் முழுவதிலுமாக ஓட ஆரம்பித்துள்ளனர்.
දුවන්න මුදල කියන සාධකය ප්‍රධාන වශයෙන් අවශ්‍යයි. ඒ නිසා මුදල නැතුව මැතිවරණ කරන්න බැරි තත්ත්වයක් ඇවිල්ලා තියෙනවා.
அதற்காக பணம் மிக முக்கிய காரணியாக அமைந்துள்ளது. ஆகவே நிதியின்றி தேர்தலை நடத்த முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது.
ඒක එක පැත්තක්. ඒක විශාල වශයෙන් ජනමාධ්‍ය වියදම් සැලසෙනවා.
இது ஒரு புறம் மாத்திரமே.
මේක තවත් එහාට ගිහිල්ලා තියෙනවා සමාජ මාධ්‍ය හරහා.
எனவே பாரிய அளவில் சமூக வலைத்தளங்களில் செலவிட நேர்கின்றது.
ඒක ගත්තයින් පස්සේ මේ වෙනකොට මේක අපේ පාලනයෙන් බැහැරව, මෙහෙයුම් බැහැරව විදේශ රටවල ක්‍රියාත්මක වෙන සමාජ මාධ්‍ය ජාල හරහා ප්‍රචාර කටයුතු කරනවා.
தற்போது நிலைமை அதனிலும் அப்பாற்பட்டுள்ளது. தற்போது எமது கட்டுப்பாட்டை மீறி வெளிநாடுகளில் செயற்படும் சமூக ஊடகங்களினூடாக பிரசாரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்கின்றனர்.
මැතිවරණදී යම්කිසි ආකාරයකින් වියදම් නියාමනය කිරීමක අවශ්‍යතාවය දකිනවා.
தேர்தலின் போது ஏதேனும் ஒரு முறையில் செலவுகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய தேவையுள்ளது.
ජනතා කැමැත්ත වෙනස් කරන්න අපි දන්නවා ඉතා විශාල මුදලක් අපේක්ෂකයන්ට පාවිච්චි කරනවා, පාවිච්චි වෙමින් පවතිනවා මේ වෙනකොට.
மக்களின் விருப்பத்தை மாற்றுவதற்காக தற்போது பாரிய அளவிலான நிதியை வேட்பாளர்களுக்காக செலவிட்டுக் கொண்டிருக்கின்றது என்பது எமக்கு தெரியும்.
මේ මුදල් ලැබෙන්නේ කොහෙන්ද? කියලා දැන් මේ වෙනකොට මේ තරඟයේ ඉන්න දේශපාලඥයන්ට මුදල් එන්නේ කොහෙන්ද කියන පිළිබඳව ගැටලුවක් තියෙනවා.
இந்த நிதி எங்கிருந்து கிடைக்கின்றது? தற்போது இந்த போட்டி தற்போதுள்ள அரசியல்வாதிகளுக்கு நிதி எங்கிருந்து கிடைக்கின்றது என்பது தொடர்பிலும் பிரச்சினை எழுந்துள்ளது.
දැන් බොහෝ වෙලාවට මේ මුදල් ලැබෙන
பெரும்பாலான நேரத்தில் நிதி கிடைக்கப்பெறும் விதம் தொடர்பில் வெளிப்படுத்துவதில்லை என்பதையும் நாம் அறிவோம்.
මාර්ග කවුරුවත් හෙළි කරන්නේ නැහැ.
தேர்தல் செலவு முகாமைத்துவ சட்டம் தொடர்பில் மத்திய மாகாண அதிகாரிகள் மற்றும் சிவில் அமைப்பினருக்கு தெளிவூட்டும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே தேர்தல் ஆணையாளர் நாயகம் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். கண்டி மாவட்ட செயலாளர் சந்தன தென்னகோன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், சிவில் அமைப்பின் பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்றிருந்தனர்.